வணக்கம் அன்புக்குரிய நேயர்களே, மீண்டும் ஒரு சம்பவத்தில் ஒரு வீடியோ தொகுப்பில் உங்களை வந்து சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சில நாட்களுக்கு முன்னாடி குருநாதர் திடீர்னு ஒரு இடத்துக்கு கிளம்பி அங்கே அருள்வாக்கு சொல்கிறாங்க, அங்கே போய் உட்காரு, நீ தான் ரொம்ப நாளாக அருள்வாக்கு உண்மையா பொய்யா அப்படின்னு நீ கேட்குறது உண்டு. ஏன்னா நான் எதனால் கேட்டேன்னா, அருள்வாக்கு அப்படின்னாவே அருள் வந்து ஒரு வாக்கு சொல்கிறது, வாக்கு பலிதம். வாக்குனா ஒரு நடக்க போகக்கூடிய ஒரு விஷயத்தை துல்லியமாக இது நடக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் அருள் வாக்கு, வேற ஒன்றுமே கிடையாது. கடவுள் வந்து நம்ம உடம்புல இறங்கி ஆடுற அவருக்கு அது அது அவருடைய வேலை இல்லை, அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அருள்வாக்கு குறி சொல்கிறது வேற, அருள்வாக்கு ஆடி வாக்கு சொல்கிறது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது எப்போவுமே. குருநாதர் சொன்ன இடத்துக்கு நான் கிளம்பி போயிட்டேன் அன்புக்குரிய நேயர்களே. போனால் உட்காந்துட்ருக்கேன், ஒருத்தர் வந்தார். எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்டார். ஊர்லேருந்து வரேங்க. என்ன எந்த ஊர் அப்படின்னு. கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூரா? சரி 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 சரிங்க அப்படின்னு போயிட்டார். அப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு ஒரு ஆள் கேட்டு போயிட்டான். சரி ஓகே. எனக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப என்ன மூணு ரெண்டு மூணு பேர் இல்லை, கிட்டத்தட்ட பிரச்சனை இல்லாத மனுஷன் எங்கே இருக்கான் சொல்லுங்கள்? பிரச்சனை இல்லாத மனுஷன் எங்கே இருக்கான்? அந்த அருள்வாக்கு சொல்கிறவனுக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்கும். அந்த இடத்துக்கு போ உட்காந்துட்டு இருக்கேன். குருநாதர் சொன்னார் ஒரு விஷயம், நீ பாருங்க, நீ உனக்கு முன்னாடி நாலஞ்சு பேர் போவாங்க, அவங்க அவங்க கிட்ட ஒரு சில பேர் வந்து பேசுவாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்கள விடுவாங்க, நீ வேணால் பாரு மகனேனார். என்னடா இது, உட்காந்து பார்த்தேன். அவர் சொன்ன ஐயா சொன்ன மாதிரியே வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அவங்க கூட உட்காந்து உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறது, அவங்க எந்திரிச்சு, அதாவது சம்மந்தமே இல்லாமல் சில பேர் அருள்வாக்கு கேட்கும் போகும்போது வந்து பேசுவாங்க சம்மந்தமே. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த நம்மக்கிட்ட பேசுன அப்புறம் அருள்வாக்கு போய் கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு போய் சொல்லிடுறாங்க. அப்போ முழுக்க முழுக்க இதெல்லாம் ஃப்ராடு தானங்க. ரொம்ப சாரி. ஏன்னா இந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய அனைத்து பேரும் டுபாக்கூர்கள் தான், மாற்று கருத்தே இல்லை. எல்லாருமே அருள்வாக்குன்னு சொல்கிறது ஒரு கிராமத்தில் பசி, பட்னி, பஞ்சம், இதுக்கு வந்து சாமி அங்கே இருக்கக்கூடிய குட் குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த தேவதைகள் வந்து பேசுவாங்க. அம்பாள் வந்து பேசுது, அது வந்து பேசுது, ஈஸ்வரன் வந்து பேசுகிறான், அப்படி வந்து பேசுகிறான், இப்படி வந்து பேசுகிறான்னு சொல்கிறதுல எந்த வகையிலும் நம்பக்கூடிய தன்மைகள் இல்லை. இது எல்லாமே ஒரு விதமான மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான். தயவு செய்து இந்த அருள்வாக்கு சொல்கிற இடத்துல போயிட்டு உங்கள் டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, புரியுதுங்களா? அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. எனக்கு தெரிந்து அருள்வாக்கு என்பது அம்பாள் மீது அதிக பற்று வந்து சில நேரங்களில் சில பேருக்கு நடக்குது, இல்லைன்னு மறுக்க முடியாது. பெரும்பாலும் நூற்றுக்கு ஒரு நூற்றுக்கு ஒரு ஆயிரம் திராவிடம் ஃப்ராடு தான் கோயம்புத்தூர் ஃபுல்லாகவே. யாரும் நம்ப வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் நம்பி உங்களுடைய பணங்களை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்கிறது என்னுடைய ஒரு கடமை. அருள்வாக்கு இந்த சப்ஜெக்ட் பற்றி பேசணும்னு இந்த சப்ஜெக்ட் நான் போய் நிறைய அருள்வாக்கை பார்த்துட்டேங்க. எல்லாரும் ஃப்ராடுங்க, எல்லாரும் ஃப்ராடு, இப்போ ஒரே மாதிரி இருக்காங்கப்பா. அது என்னென்னா, எனக்கு அது நான் உனக்கு போ, உனக்கு பத்து நாளில் உன் தொழிலை வந்து நான் நிமித்தி கொடுத்துட்றேன் போ அப்படின்னு, பத்து நாளுக்கு அப்புறம் தொழிலே படுத்துடும். இதில் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். அருள்வாக்கு சொல்லி அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் இப்போ ஒருத்தர்கிட்ட போய் அருள்வாக்கு வாங்க அருள்வாக்கு கேட்குறாங்கன்னா அவங்கள நான் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பேன். அந்த பக்தர்களை எந்த விதமான முன்னேற்றமும் நடந்திருக்காது வாழ்க்கையில். இருக்க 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 எல்லாம் கீழே போய்கிட்டே இருப்பாங்க. இருக்க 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 கீழே போய்கிட்டே இருப்பாங்க. எந்த விதமான முன்னேற்றங்களும் இருக்காது. சாமியை நம்புங்க, ஆசாமியை நம்பாதீங்க. இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அருள்வாக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு நான் அந்த சாமியை வச்சு சொல்கிறேன், இந்த சாமியை வச்சு சொல்கிறேன். அவங்க பிரச்சனையிலே அவங்களால தீர்க்க முடியாது. அவங்க போய் அடுத்தவங்க பிரச்சனையை தீர்க்கிறாங்களாமா? அப்படிலாம் எதுவுமே இல்லை. நல்லா மனதில் வச்சுக்கோங்க. நல்லா சாட்சாத்தமாக அம்பாள்கிட்டையும் ஈஸ்வரன்கிட்டையும் குருமார்கள்கிட்டையும் வேண்டுங்க. யாரையுமே நம்பாதீங்க ஐயா. நான் என்கிட்ட அப்பாயின்மெண்ட்டில் வரேன்னு கூட சொல்லுவேன், என்னெல்லாம் நம்பாதீங்க. நீங்கள் போய் இறைவனை நம்புங்க. நான் கேட்டு சொல்கிறேன், அவ்வளோதான். ரீடிங்கில் வருது இந்த மாதிரி சப்ஜெக்ட் நீங்கள் கேட்டு சொல்லுங்கள், அவ்வளோதான். இன்றைக்கி வரைக்கும் நான் வந்து என்னோட என் கூட ஃபாலோ பண்ணுறவங்க யாரும் வந்து நான் வந்து கடவுள் கிடையாது. நானும் உங்களை மாதிரி சாதாரண ஒரு ஆள் தான். என்னை கூட நம்பாதீங்க, கடவுளை நம்புங்க, இறைவனை நம்புங்க. யாருக்கும் பத்து ரூபா கொடுக்காதீங்க, தானம் பண்ணுங்க. போய் போய் தியானம் பண்ணுங்க, உட்காந்து நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, அது போதும். இந்த அருள்வாக்கு சொல்லி ஃபுல்லாக தெரிஞ்சு பணத்தை இழந்து ஒரு மனக்கவலைப்பட்டு ரொம்ப ரொம்ப நிறைய அன்பர்கள் இதில் இருக்கீங்க. இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கு நடந்திருக்கும். தயவுசெய்து அருள்வாக்குகளை நம்பாதீங்க, இறைவனை நம்புங்க, ஆசாமிகளை நம்பாதீங்க, குருமார்களை நம்புங்க, சித்தர்களை நம்புங்க. நல்லது நடக்கும்.